வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக், அமெரிக்காவுடைய அதிபர் ட்ரம்ப் இருக்கார்ல, ஆப்பிளுடைய ஹெட் டிம் குக்கு கிட்ட என்ன சொன்னார்? ஏன்னா இந்தியாவில் இவ்வளவு ஆப்பிள் ஃபோன்ஸ் மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸை லான்ச் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, எதுக்காக இந்தியாவில் இவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, எனக்கு பிடிக்கல அப்படின்னு ட்ரம்ப் ஃபர்ஸ்ட் மிரட்டியிருக்காரு. ஆனால் டிம் குக்கு ஆப்பிள் நிறுவனம் அவங்க முடிவுலேருந்து, அவங்க எடுத்த முடிவுலேருந்து அவங்க பின்வாங்கவே இல்லை. இந்தியாவில் மேலும் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஆப்பிள் நிறுவனம் முடிவெடுத்திருக்காங்க. இது ட்ரம்ப்புக்கு மறுபடியும் ஒரு பெருத்த அடியை வந்து கொடுத்துருக்கு. இப்போ ட்ரம்ப் என்ன தெரியுமா, ஓப்பனாக வெளிப்படையாகவே மிரட்ட ஆரம்பிச்சிருக்காரு. இந்தியாவிலிருந்து நீங்கள் மறுபடியும் அமெரிக்காவுக்கு வரலை அப்படின்னா, இந்தியாவில் மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ் எல்லாத்தையும் மூடிட்டு அமெரிக்காவுக்கு வரலைன்னா ஆப்பிள் ஃபோன்ஸுக்கு 25 விழுக்காடு டேரிஃப் நான் விதிப்பேன், 25% டேக்ஸ் போடுவேன், வரி போடுவேன் அப்படின்னு ட்ரம்ப் இப்போ மிரட்டியிருக்காரு. இது முதல் டாபிக். இது இந்தியர்கள் மத்தியில் பெரிய கொதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம், திமுகவில் ஓரங்கட்டப்படும் பொன்முடி, ஒரு கேள்விக்குறி போட்டிருக்கேன். பாஜகவினர் கருமா is boomerang அப்படின்னு சொல்லிட்டு பதிவுகள் போட்டுருக்காங்க. என்னென்ன, எதை வச்சு திமுகவில் பொன்முடி புறக்கணிக்கப்படுறாரு, ஓரங்கட்டப்படுறாரு அப்படிங்கிறதுக்கான சில எக்ஸாம்பிள்ஸை பாஜகவினர் கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் என்ன, விழுப்புரத்தில் திமுக செயற்குழு கூட்டம் நடந்திருக்கு சமீபத்தில். இந்த செயற்குழு கூட்டத்துக்கு பொன்முடி அவர்களுக்கு அழைப்பு கொடுக்கப்படலை, பொன்முடி அவர்கள் இதில் புறக்கணிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு பாஜகவினர் சொல்றாங்க. இந்த செயற்குழு கூட்டத்துக்கு நிறைய பேனர் அடிக்கப்பட்டிருக்கும்ல, அந்த பேனர்லையும் எந்த பேனர்லையும் பொன்முடியுடைய படம் இல்லையா, இடம் பெறலையா. இது ரெண்டு. மூணாவது, இந்த செயற்குழு கூட்டத்துக்கு வருகை தந்த திமுக அமைச்சர் MRK பன்னீர்செல்வத்திற்கு தான் திமுகவினர் மிக உற்சாகமான வரவேற்பு கொடுத்திருக்காங்க அப்படின்னும், விழுப்புரம் கலைஞர் அறிவாலயத்தில் வைக்கப்பட்ட எந்த பேனர்லையும் பொன்முடியின் படம் இல்லை, பொன்முடியுடைய படம் பிளெக்ஸ்லேயே பேனர்லேயே புறக்கணிக்கப்பட்டிருக்கு அப்படின்னும், 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு 8 மண்டல பொறுப்பாளர்களை திமுக வந்து நியமிச்சிருக்காங்க. அந்த லிஸ்ட்லையும் பொன்முடியுடைய பேர் இல்லை. அப்ப இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா திமுகல இருந்து பொன்முடி ஓரங்கட்டப்படுறாரு அப்படின்னு பாஜக சொல்றாங்க. ஏன் கர்மா இஸ் பூமராங்கன்னு சொல்றாங்க அப்படின்னா, பொன்முடியுடைய கடந்த கால பேச்சுகள், ஓசி பஸ்ஸு ஓசி அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசினது, இப்ப சமீபத்தில் ஹிந்து மதத்துடைய 2 பெரும் பிரிவுகளாக இருக்கக்கூடிய சைவம் வைணவத்தை இழிவுபடுத்தக்கூடிய வகையில் பேசினது, கொச்சையாக பேசினது, இது மாதிரி அவருடைய கான்ட்ரவர்சி டாக்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை, ஏராளமான சர்ச்சை பேச்சுகளை அவர் பேசியிருக்காரு. அவர் பேசின பேச்சுக்கு தான் இப்போ வந்து அவருடைய நிலைமை இப்படி இருக்கு. கர்மா is a boomerang அப்படிங்கிறது இதுக்காக தான் சொல்கிறோம் அப்படின்னு பாஜகவினர் சொல்ல இப்போ இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஆங்கில பத்திரிகையில் ஒரு தலைப்பு செய்தியை பார்க்க முடிஞ்சிச்சு. என்ன அப்படின்னா, சமீபத்தில் பாஜகவுடைய IT wing நிர்வாகிகள் இருக்காங்களே, அவங்க கூட்டம் வந்து கூடியிருக்கு. நயினார் நாகேந்திரன் தலைமையில் கூடியிருக்கு. நயினார் நாகேந்திரன் அவர்கள் எக்காரணம் கொண்டு இனிமேல் அதிமுகவை விமர்சனம் செய்யக்கூடாது, பிஜேபி ஐடி விங்கை சேர்ந்தவர்கள், அப்படி யாராவது EPS criticise பண்ணீங்கன்னா பொறுப்புல இருந்து நீக்கப்படுவீங்க, கட்சி ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இனி பாஜகவில் வாரும் அரசியல் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது அப்படிங்கிற வார்த்தையும் பயன்படுத்தியிருக்காரு. இது பாஜக தொண்டர்கள் மத்தியில் பெரும் கோபத்தை ஏற்படுத்துனுச்சு. அண்ணாமலையை விமர்சனம் செய்யறதே வந்து அதிமுக ஐடி விங்கை சேர்ந்தவர்கள் தான், அவங்க தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறது. அவங்க அண்ணாமலையை ஏதாவது விமர்சனம் பண்ணா அதுக்கு பதில் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் பாஜக தொண்டர்கள் இருக்காங்க. ஏன்னா பாஜக தொண்டர்களுக்கு மிகவும் பிடித்த தலைவர் annamalai. அப்போ அண்ணாமலையை நீங்கள் விமர்சனம் பண்றீங்களா, நாங்கள் உங்க தலைவரை விமர்சனம் பண்ணுவோம் அப்படிங்கிறதான் பாஜக தொண்டர்களுடைய கருத்தா இருக்கு. அப்போ edappadi palanisamy அவர்கள் எந்த இடத்துலையும் அண்ணாமலையை விமர்சனம் செய்யக்கூடாது அதிமுக நிர்வாகிகள் அப்படின்னு எங்கேயும் உத்தரவு போடலை. அப்படி இருக்கும்போது நயினார் நாகேந்திரன் மட்டும் உத்தரவு போடுவதற்கான காரணம் என்ன அப்படின்னு தொண்டர்கள் கேள்வி எழுப்புனாங்க. ரெண்டாவது கேள்வி என்னன்னா, இனி பாஜகவில் வாரும் அரசியல் இருக்கக்கூடாது அப்படின்னு வார்த்தையை நயினார் நாகேந்திரன் பயன்படுத்தியிருக்காரு. இனி இருக்கக்கூடாது அப்படின்னா இதுக்கு முன்னாடி இருந்ததாக நயினார் நாகேந்திரன் சொல்றாரா? திமுக அதிமுகவுக்கு அண்ணாமலையை பிளேம் பண்றதுக்கு, annamalai மீது ஏதாவது புகார் கொடுக்கறதுக்கு, குற்றச்சாட்டை முன்வைக்கிறதுக்கு எதுவும் இல்லை, எந்த ஆப்ஷனும் இல்லை. அதனால இல்லாத ஒரு விஷயத்த வார் ரூமை வச்சு annamalai நடத்துறாரு அப்படின்னு ஒரு போலியான பிம்பத்தை கட்டமைக்க பார்த்தாங்க. அதையே நயினார் நாகேந்திரன் அக்செப்ட் பண்றாரா? இனி தமிழக பாஜக வார் ரூம் அரசியல் இருக்கக்கூடாது அப்படிங்கிற வார்த்தையை பதிவிட்டதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பயங்கரமா கொந்தளிச்சாங்க பாஜக தொண்டர்கள். ஸோ இப்போ அடுத்த விஷயம் என்னன்னா, டிடி நெக்ஸ்ட் அப்படிங்கிற பேப்பர் இருக்குல்ல, அதுல என்ன செய்தி வந்திருக்குன்னா, அண்ணாமலைக்கு ரொம்ப ஆதரவாக செயல்படக்கூடிய 15 எக்ஸ் பக்கங்கள் இருக்குல்ல, அந்த எக்ஸ் பக்கங்களை கண்காணிக்க உத்தரவு பிறப்பிச்சிருக்காராம். அண்ணாமலையுடைய புகைப்படத்தை டிபியில் வச்சுக்கிட்டு இவங்க பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு பயங்கரமாக ஃபேவராக பேசுறதும் edappadi palanisamy அவர்களை கடுமையாக கிரிட்டிசைஸ் பண்ணுறதும் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த 15 ஐடி, இந்த 15 ஐடியை கண்காணித்து அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்க நயினார் நாகேந்திரன் உத்தரவு பிறப்பித்ததாக டிடி நெக்ஸ்ட் அப்படிங்கிற அந்த பேப்பரில் செய்தி வந்திருக்கு. இதுவும் தொண்டர்கள் மத்தியில் கொதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. அண்ணாமலையை பிடிக்காத ஒருத்தர் இருக்காரு பாஜகவில். அவர் சமூக வலைதளத்தில் என்ன சொன்னார்னா, இந்த வாரூமை சேர்ந்தவர்கள் யார் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுமா, நான் யார் யார் எல்லாத்தையும் பிளாக் பண்ணியிருக்கேனோ அவங்கெல்லாம் அண்ணாமலையுடைய வாரூமை சேர்ந்தவர்கள் அப்படின்னு மகேஷ் அப்படிங்கிற ஒருத்தர் சமூக வலைதளத்தில் பதிவு போட்டிருக்காரு. கீழே காயத்ரி ரகுராம் உடனே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உடனே இந்த லிஸ்ட்டை எல் முருகன் அவர்கள்ட்ட கொடுங்க, அவர் ஆக்ஷன் எடுத்துக்குவாரு, அவர் தான் ஐபி மினிஸ்டர், அவர் ஆக்ஷன் எடுப்பாரு அப்படின்னு காயத்ரி ரகுராம் வந்து பதிவு போட்டிருக்காங்க. தொண்டர்கள் இதுக்கும் கடுப்பாயிட்டாங்க. திமுக ஆதரவு மீடியாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு எதிராக ஏகப்பட்ட பொய்களை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆபரேஷன் சிந்தூர் டயத்தில் பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவித்த பல பக்கங்கள் இருக்கு. அது மேலெல்லாம் எந்த ஒரு ஆக்ஷனும் எல் முருகன் அவர்கள் இப்போ வரைக்கும் எடுக்கல. பாஜகவுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய, அண்ணாமலைக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய இந்த பக்கங்களை முடக்க எல் முருகன் அவர்கள் வேணுமா அப்படின்னு தொண்டர்கள் தங்களுடைய ஆதங்கத்தை கோபத்தோடு வெளிப்படுத்துறாங்க. இதெல்லாம் பேசுபொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.